சொந்த வீடு இல்லை, சொந்த கார் இல்லை, நான்கே நான்கு தங்க மோதிரங்களை வைத்துள்ளேன், அரசு கொடுக்கும் சம்பளம் தான் எனக்கு இருக்கும் ஒரே ஒரு வருவாய் என பிரதமர் narendra modi தன்னுடைய தேர்தல் பிரமாண பத்திரத்தில் தெரிவித்துள்ளது கவனத்தை ஈர்த்துள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
நாடாளுமன்ற தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியில் போட்டியிட பிரதமர் மோடி வேட்புமனு தாக்கல் செய்தார். அந்த வேட்புமனுவுடன் அவர் தாக்கல் செய்துள்ள பிரமாண பத்திரத்தில் பிரதமர் மோடியின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடி என்றும், இதில் ரூபாய் இரண்டு புள்ளி எட்டு ஆறு கோடி ரூபாய் அளவிற்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பிக்சட் டெபாசிட்டில் வைத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பிரதமர் narendra modi தன்னுடைய கையில் வெறும் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய் மட்டுமே இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி தன்னுடைய மற்ற இரண்டு வங்கி கணக்குகளில் எண்பதாயிரத்தி முன்னூத்தி நான்கு ரூபாய் இருப்பதாகவும், தேசிய சேமிப்பு சான்றிதழில் ஒன்பது புள்ளி ஒன்று இரண்டு லட்சம் ரூபாய் முதலீடு செய்துள்ளதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். சொத்துக்களாக பார்க்க போனால் தன்னிடம் நிலம் கிடையாது, சொந்தமாக வீடு கிடையாது, சென்று வருவதற்கு சொந்த கார் கூட இல்லை, வெறும் நான்கு தங்க மோதிரங்கள் மட்டுமே சொத்துக்களாக உள்ளது என்றும் மோடி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டில் பதினொன்று புள்ளி ஒன்று நான்கு லட்சமாக இருந்த பிரதமரின் வருமானம் தற்போது இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து ஆறு லட்சமாக உயர்ந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று கடந்த தேர்தல்களோடு பிரதமரின் தற்போதைய சொத்து மதிப்பை ஒப்பிட்டு பார்த்தால் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒன்று புள்ளி ஆறு ஆறு கோடியாக இருந்த பிரதமரின் சொத்து மதிப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு புள்ளி ஐந்து ஒன்று கோடியாக அதிகரித்திருந்தது. இந்நிலையில் தற்போது அது மூன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. அதே போன்று எந்த விதமான மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பிரதமர் மோடி மேற்கொள்ளவில்லை என்றும் அவருடைய பிரமாண பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தன்னுடைய பிரமாண பத்திரத்தில் மனைவியின் பெயர் யசோதா பாய் என்று குறிப்பிட்டுள்ள பிரதமர் மோடி அவர் என்ன செய்கிறார், அவருடைய வருமானம் என்ன என்ற எந்த விதமான தகவலும் தனக்கு தெரியாது என்று குறிப்பிட்டுள்ளார். கல்வி தகுதியை பொறுத்த அளவில் டெல்லி பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இளங்கலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு குஜராத் பல்கலைக்கழகத்தில் முதுகலையும் பெற்றிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். அதே போன்று தன் மீது எந்த விதமான குற்றவியல் வழக்குகளும் நிலுவையில் இல்லை என்று பிரதமர் மோடி தன்னுடைய பிரமாண பத்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசி தொகுதியில் ஏற்கனவே இரண்டு முறை வெற்றி பெற்றுள்ள பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக தன்னுடைய வேட்புமனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த தொகுதியில் இறுதி கட்டமான ஜூன் ஒன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.